ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. ஆம் தேவ ஜனமே, தேவ பக்தி என்பது தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த பக்தியானது, பக்திக்காக நாம் செய்கிற முயற்சிகளானது இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, இதற்கு பின்வருகிற நித்தியத்துக்கும் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. அதனால்தான் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும், நாம் ஏன் வேத வசனத்தின்படியாக நடக்க வேண்டும், நாம் ஏன் வேதத்தை எடுத்து வாசிக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே தேவ பக்தி என்பது, தேவனோடு உள்ள உறவு என்பது, தேவனோடு கூட மனிதர்களாகிய நாம் வைத்திருக்கிற நெருக்கத்தை குறித்து தான், நாம் வைத்திருக்கிற உறவை தான் இந்த தேவ பக்தி விளக்குகிறதா இருக்கிறது. நாம் ஜீவனுள்ள தேவனாகிய தேவனுடைய பக்தியாகிய இந்த வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு ஜனமாக இருக்கும் பொழுது அவர் நம்மை நித்தியத்துக்கும் வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். அது பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறது. வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுக்கிறவரும் இருக்கிறார். தேவ ஜனமே, அவர் எனக்கு நன்றாக தெரியும், அவரை நான் அறிவேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே அமராமல், அவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த அன்பின் புத்தகத்தை வாசிக்காமல் அதன்படி நாம் நடக்காமல் இருக்கும் பொழுது அது பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கையா இருக்கிறது என்று சொல்லி வேதம் அழகாக நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. சபைக்கு பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம், தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இதோ இந்த தேவ பக்தியானது பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனோடு கூட எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள், எவ்வளவு நேரம் உறவாடுகிறீர்கள், எவ்வளவு நேரம் அவர் சமூகத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள், எவ்வளவு நேரம் அவரை துதி செலுத்துகிறீர்கள், எத்தனை நிமிஷங்கள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் கூட தேவனை நினைக்கிறவர்களாக இருக்கிறீர்களா, ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா, வேத வசனத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? அப்படி செய்யும் பொழுது உங்கள் தேவைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர் பூர்த்தி செய்கிறவராய் இருக்கிறார். இதுவே இந்த உலகத்திலே பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறது. பிரயோஜனம் இல்லாதவைகளுக்காக இன்றைக்கு நம்முடைய பிரயாசங்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ இன்றைக்கு பிரயோஜனம் இல்லாத மனிதர்களுக்காக, உறவுகளுக்காக, வேலைகளுக்காக, ஒன்றுமே தர முடியாத காரியங்களுக்காக என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, தேவ பக்தியானது பிரயோஜனம் இல்லாதவைகளையும் உங்களுக்கு பிரயோஜனமாக்குகிறதா இருக்கும். இந்த தேவ பக்தி உங்களை பரலோகம் கொண்டு சேர்க்கிறதா இருக்கும். எனவே கலங்காதிருங்கள். எனவே தேவனோடு கூட உறவாடுங்கள், தேவனோடு ஐக்கியப்படுங்கள். எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாமல் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் என் கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்திலே நில்லுங்கள். பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, உம்முடைய சமூகத்திலே அதிக நேரம் காத்திருக்கவும், உமக்காக வாழவும், உம்மை நேசிக்கவும், உம்முடைய வசனத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.